கரெக்டாக போட்டால் கரெக்டாக இருக்கும், அவ்வளோதான்.
ம்.
கடைசி சிமெண்ட் போல வச்சு நல்லா இது பண்ணிடணும்.
என்ன பொதுவட்டுக்கு அதுக்கு என்ன அப்படியே பொடி மண் அடிக்கிறது அடிக்கல இல்லை பீசாண்டு.
பொடி மண் அது அடுத்து மேலே போகும்போது நம்ம அடிச்சிருவோம். இப்போதைக்கு எமர்ஜென்சி தானே. சைடு குளம் வச்சிடணுண்ணே.
இல்லை டேப்பர் வச்சுருவாங்க.
ஆமாம், சைடு கீழே எல்லா இடத்துலையும்.
கீழே எல்லாத்துக்குமே இந்த டேப்பர் வந்து அதுதான்.
ஆமாம். தண்ணி வருதோ?
என்ன சார்?
தண்ணி வருதோ?
தண்ணி வரும்.
சரி சரி.
தண்ணி லீக் ஆகும்.
இதை மூணாக பிரிச்சிருங்கண்ணே.
அது மூணா பிடிச்சி வெட்டி விட சொல்லுவாங்க.
ஆமாம், மூணாக பிரித்து அப்படியே வெட்டி விட்டுற வேண்டியது.
சரி.
அது உள்ள கடப்பாக்கல் வந்து நமக்கு இன்லெட் வந்து அங்கே டாய்லெட்டில் வந்து இப்படி வரும்.
இல்லை, ஆமாம், அந்த லைன் பூரா இங்கிட்டு தான் சார் உள்ள வரும்.
அங்கேருந்து அங்கே டாய்லெட் இருக்குது. அப்படி வந்து இதில் உள்ளே சேரும்.
ஆமாம் ஆமாம், இது இன்வெர்ட்டர் உள்ள.
அப்போ இது இன்லெட்டாக வச்சுக்கோங்க. இன்லெட் வச்சுட்டு அவுட்லெட் வெளியில் போகிறதுக்கு இங்கிட்டு வெளியில் வர்ற மாதிரி.
ம். வெளியே வர மாதிரி.
ஆமாம்.
சரி.
அப்போது என்ன பண்ணணும்னா மூணாக பிரிக்கும் போது பிரிச்சிருங்க.
ம்.
கல் வைக்கும்போது கீழே வந்து க்ளோஸ் ஆகிடணும். கீழே முட்டிடணும் கல்லை.
கீழே இறக்கி விட்ருவா.
ஆமாம்.
ம்.
மேலே வந்து ஒரு அடியில் ஓப்பன் இருக்கும். ஒரு அடி ஓப்பன் இருக்கும். ஒரு அடியோ ஒன்றரை அடியோ இந்த சைடு.
சரி, மேலே வந்து இந்த இதில்.
இதில் நிறைஞ்சி இங்கே விழும்ல, இங்கே விழும்போது மேலே முட்டிடணும், கீழே ஒரு அடியோ ஒன்றரை அடி கேப் இருக்கணும்.
ஆமாம் ஆமாங்க சார். ஒரு அடி கேப் வேணும். கேப் இருக்கணும்.
வந்து இப்படி நிறைஞ்சி இப்படி வெளியே போகும்.
சரி, கீழே கீழே இறக்கி விட்டுவிட்டு மேலே ஒரு அடி லூஸ் விட்ருவோம்.
ஆமாம்.
இது இறக்கி விட்டு இது வந்து கீழே லூஸ் கொடுத்துருவோம்.
இது வந்து கீழே லூஸு, இதில் மேலே லூஸு.
மேலே ஒரு
இதில் ஒவ்வொரு கல்லுக்கும் இடையில அந்த முக்காலிஞ்சி சல்லி ஒரு சல்லியை வச்சு விடணும்.
தண்ணி வாட்டர் மட்டும் வெளியே.
வாட்ரு மட்டும் வர்றது. ரைட்டா?
ஏன்னா இவர் பெல்ட்டு அடைச்சோம்னா இவர் காண்டு போடுற நினச்சி நான் இருக்கணுன்றாரு.
ஆ ஆ ஆ சரி.
ஆமாம்.
இப்போ காதரை படைக்காப்லையோ?
என்ன சார்?
காதரை படைக்காப்லையோ?
ஆமாம், இல்லை முறியுமே அடைக்கிறாரு.
யாரு?
நம்மளால முறியுமே அடைக்கிறார்.
அதான் காதரை படைக்காரான்னு கேட்டேன்.
ஆமாம், அப்புறம் நாங்கள் பெட்டி கட்டிலாம் அடைக்க ஆரம்பிச்சோம்.
நம்ம அடைச்சி காங்கிட்ட போட்டு அதை எடுத்து விட்டுலாம்ல. அதை ஒழுங்கா.
என்ன சார்? அது அப்புறம் அடுத்து கட் பண்ணிடுவோம் பிரச்சனை. உங்களுக்கு தான் அனுப்பி படித்தேன், அவர் எடுத்துட்டாப்புல.
ஃபோன் போக மாட்டேங்குண்ணே. சிம் ஏதோ ப்ராப்ளமாக இருக்குது போல்.
ம்.
அது எந்த ஃபோன் வந்தாலும் ஒன்று ஃபார்வர்ட் ஆயிடுது, வேறு யாருக்கா ஃபார்வர்ட் ஆயிடுது.
ம். இந்த டெப்த்து அப்படின்னு பாட்டுவோம் சார்.
ஆமாம், இதை அப்புறம் பார்த்துக்கிட்டோம், அப்புறம் பார்த்துக்கிட்டோம்.
என்ன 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 கிடைக்குதோ அப்புறம் பார்த்துக்கிட்டு படிக்கடி வேணும்னாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆ கரெக்டு Correct correct.
ம்.
இதில் அதில் பாத்ரூம் குறுக்க தடுக்கிறது எப்படி சார்? மேலே லிண்டலாகவே கொண்டு வந்துடுவா இந்த பாத்ரூம்.
எதுலண்ணே? இதுலையா?
ஆமாம்
ஆமாம், இதில் வந்து நீங்கள் போடுறீங்கல்ல, அதுக்கு இறக்கி தானே போடணும்.
ஆ ஆமாம், அதை இறக்கி போடலாமா?
அது நடுவில் முக்கால் அடி வருதா 4.5 வருதா? பார்த்தீங்களா?
எல்லாமே 4.5 தான் சார்.
4.5னா இறக்கி போடணும்.
ஆமாம்,
அப்போது ஒரு கல் இறக்கி எடுத்து விட்ருங்க.
குத்து விஷத்தில் போட்டுருவா, குத்தா காமிச்சிருவா. அதை
இல்லை குத்தா காமிக்க வேண்டாம், அதே லிண்டலாகவே போட்டுருங்க.
ரெண்டலாவே போட்டுருவா.
லிண்டலாகவே போட்டுருங்க. 10 தானே போடுறீங்க, அப்புறம் நான் லிண்டலாகவே போட்டு விட்ருங்க.
ஆமாம், 10 ரெண்டலாவே போட்டுருவா.
லிண்டலாக போட்டுருங்க. இந்த லெவல்லேருந்து இறங்கி இருக்கணும்ல, இந்த லெவலில் இருக்கணும்ல.
அப்படின்றப்போ நான் அந்த ஸ்டடி ரூம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லிண்டலை வந்து ஸ்டடி ரூமுக்குள்ளே தள்ளிடுவோமான்னு பார்க்குறேன்.
ஆமாம், ஆ ரைட்டு. ஸ்டடி ரூமோட தள்ளி விடுங்க. அப்போ மேலே தூக்கி போடுங்க, ஸ்டடி ரூமில் தள்ளி விட்ருங்க.
தள்ளி விட்டுரு. இங்கே மட்டும் ஸ்டடி ரூமில் உள்ளே தள்ளி விட்டுருவோம்.
ம் சரி.
பாத்ரூம் மட்டும் கச்சரா கொடுத்துருவோம்.
ஆனால் நீங்கள் அப்படி போட்டாலும் இதை 4 இன்ச்சு பள்ளமாக்கி தானே காமிப்பிய.
பள்ளமாக்கி காமிக்கணும். அதுக்கு தான் அந்த லிண்டலை வெளியே போயிருங்க.
தண்ணி ஊற்றி ஆட்டும் போது வெளியில் போயிருமே.
அதுக்கு தான் கேட்டேன், இங்கே இறக்கி போட்டு கீழே இறக்கி போட்டு விட்ருவா.
வேண்டாம், கீழே இறக்கியே போட்டுருங்க. ஆமாம், நீங்கள் மேலே போட்டிங்கன்னா சொல்லப்போனால் அந்த ரூம் பள்ளமாக இருக்காது, இங்கிட்ட தான் பள்ளமாக இருக்கும்.
ம் ஆமாம், பாத்ரூம் நம்மளுக்கு தாத்தி வேணும்.
ஆமாம், அப்போது இதை நம்ம தண்ணியை ஊற்றி ஆட்ட ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆச்சுனாலும் இதை தோண்டும் போது அது சோழி முடிஞ்சிடும்.
சோழி முடிஞ்சு அதுக்கு தண்ணி பூரா மண் பூரா உள்ளே இறங்கியிருக்கும்.
கரெக்டு. அதுக்கு நீங்கள் இறக்கியே போட்டுருங்க.
இறங்கி நான் ஒரு 6 அடி இறக்கியே போட்டுருவேன்.
இறக்கியே போட்டுருங்க. பெல்ட்டு கணத்தை அப்படியே கீழே இறக்கிடுங்க.
கீழே இறக்கிடுறேன் அவ்வளோதான்.
ஆமாம்,
ஏன்னா கீழே இறக்கி போட்டோம்னா அப்புறம் நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
கரெக்ட். இந்த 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 லெவலில் கனெக்ட் பண்ணிக்கோங்க.
என்ன அந்த குறுக்கு மட்டும் எடுத்து கீழே இறக்கி போட்டுருக்கோம்.
ஆ, அவ்வளோதான். ஆமாம்,
நாலுமே ஒரு குறுக்கு ஒரே மாதிரி வந்துட்டு போகுது சார்.
சரி, ஓகே, டன்.
உள்ளே என்ன சார் பூசுறதுக்கு என்ன பண்ணுவோம்?
கிடையாது.
ஆ கிடையாது, அது
ம், அதெல்லாம் கிடையாது. நீங்கள் பூசிடாதீங்க. பூசினா தண்ணி வெளியே போகாது.
அது சொல்லிடுங்க அவர்கிட்ட, வீட்டுக்காரர்கிட்ட பூசலையான்னு கேட்டார்.
ம், இல்லை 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 கிடையாது. என்றைக்குமே வந்து அதாவது இந்த செங்கலை தான் பூசணும்.
ம்
சிவப்பு கல் இருக்குல்ல, அதை தான் பூசணும்.
ஆமாம் ஆமாம். ம்
எதுக்குன்னா தண்ணி வந்து அது இழுக்கும்.
ஆமாம்.
ஆனால் இதை வந்து பூசக்கூடாது. அதனால தான் ஃப்ளையாஸ் யூஸ் பண்ணுறது.
உள்ள ஓரத்தில் போகும்போது பார்த்து போங்க, செந்தட்டி இருக்கு.
ஆமாம், அது தொட்டுச்சுன்னா வேறு அரிக்கும் கழுது. ஆமாம், இந்த இதுதானே,
ஆமாம்,
இதுதானே
எவ்வளவோ வெட்டி எடுத்துருக்கேன் சார். இப்போ தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
செந்தட்டிங்க. கவர் மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்கண்ணே. கவரை மட்டும் கவரை கரெக்டாக வச்சுருங்க.
ஆ சரி.
மேலே மேலே வந்து கரெக்டாக வச்சுருங்க, எங்கேயும் ஒதுங்கிடாம.
அவர் சிவா அவர் சார் யார் சார் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் கிடக்கு, உடம்பு முடியலையா?
அவன் உடம்பு சரியில்லாம இருக்கான்.
அதான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டிருக்காரு.
ம், யார் நம்ம எடுத்ததா அவங்க எடுத்ததா?
இல்லை சார், அவங்க எடுத்து பூசிருக்காங்க.
ஓ, அவங்க எடுத்து விட்டதோ?
அவங்க எடுத்து பூசிருக்காங்க.
ஏன் அதுக்கு ஒட்டியே எடுத்துட வேண்டியது?
என்னது?
இடம் கிடக்கா? அவங்க நம்ம இடம் கொஞ்சம் கிடக்குண்ணே, இவங்க இடம் கிடந்து கிடக்குண்ணே.
ஆமாம் கிடக்கு. ஆனால் நாளை பின்ன போகும்போது இதெல்லாம் கல்லுக்கெல்லாம் க்ளோஸ் ஆகிடும் சார். அவங்க காம்பவுண்ட் வந்துச்சு.
ஆ அதுங்க கிடக்கும்.
அதனால் நம்மளுக்கு
இப்போ நம்மளும் எடுத்துருவோமே, எடுத்துகிட்டு காம்பவுண்டரை கட்டிட்டோம்னா முடிஞ்சு போச்சுல்ல.
முடிஞ்சு போச்சு.
ம்
நம்மளும் எடுத்துக்கிட்டு போகும்போது இன்னும் கூட 6 அடி இங்கிட்டு உள்ளே ஏறி கொடுக்கும்.
ம். அப்போ கிராவல் அள்ளி போடும்போது இந்த சந்து போட்டப்போ இதெல்லாம் அடைச்சிருங்க.
எந்த இது சார்?
சாரப்பந்து.
சார் அதில் அடைச்சி விட்ருங்க.
ம்
அது வாய்க்காடி சாமியை வர சொல்லி எவ்வளோ லோடு கிராவல் வருது என்னங்கிறத பார்த்துக்கிட்டு அதை ரெடி பண்ணிக்கிறேன் சார்.
ம். ஆமாம். ம். அதை அளந்துடணும், அளந்து தான் பார்க்கணும்.
சரிங்க.
எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், ஆழம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள்.
செட்டு
எனக்கு டேப்பில் சொல்லிடுங்க என்கிட்ட.
ஸ்டீல் டேப் உங்கள்கிட்ட இருக்கா?
இது இதுக்கா?
கலக்குறது
இல்லை இந்த பைப்பு.
சார். இந்த மழை தண்ணி வந்துச்சுன்னா கொண்டு உள்ளே தள்ளுறதுக்காண்டி அந்த பைப்பை கொண்டாந்து வச்சுருக்காரு சார். இதெல்லாம் அடிச்சோம்னா போகிற அளவில் உடஞ்சி போகுங்க.
இல்லை இது மண்ணை மூடிட்டே போட்டுக்கலாமே.
இது ஒன்று போட்டிருக்காரு சார். இந்த இது அன்றைக்கி வாங்கிட்டு வந்து இந்த இதை பிரித்து கொடுத்துட்டாரு.
சரி ரைட்டு.
ஏ டேப் இருக்கா உங்கள்கிட்ட? ஓகே.
ஆணி போடும்போது கல் நவுண்டுருச்சுன்னா சொல்லிடணும்ண்ணே. அப்படியே அடிச்சிடக்கூடாது. அப்படியே அடிச்சுட்டா கீறிடும் அது. ஒரு 4 இடத்துல பாருங்கண்ணே. எவ்வளோ இருக்கு?
5.5 அடி இருக்குது சார்.
5.5 அடி இருக்கு.
5.5 அடி.
எல்லா இடத்தையும் பார்க்கும்போது 5.5 தான் வருதுண்ணே.
5.5 அடியில் இதை கனெக்ட் பண்ணிக்கோங்க சார். இந்த இது ஒன்று கிடக்குது.
அது பார்த்துக்கிடும்.
ஆமாம்.
அது என்ன ஒரு ரூமுக்கு தானே சரியாக வரும்.
அவ்வளோதான் சார், ஒரு 5-6 யூனிட் வரும்.
ஆ, 6 யூனிட் தானே வரும். இந்த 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 சின்ன ரூமுக்கு வேணால் சரியாக வரும்.
போக நம்ம இந்த ரூமுக்கு ஓடி வந்துடும். இது போக இந்த இடம் நம்ம மெத்தணும்.
ம்.
இது வந்து டெப்த்து அவ்வளோதானே சார் இருக்கும்.
2 அடி இருக்குமா?
இது 2.5 அடி இருக்கும்.
2.5. சரி, ரைட்டு.